ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தயவு பண்ணி ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா ஜானகி மாயா கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க, மாயா நான் போய் அந்த பையன் சொன்ன மாதிரி கோவிலில் போய் நான் நகையை பணத்தை வாங்கிட்டு நகையை அடகு வச்சு நேராக விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதும் அதுக்கப்புறமா அடகு வச்சு தனாவுக்கு பணத்தை கொடுத்துடலாம், இல்லைன்னா கண்டிப்பாக வசமாக சிக்கிப்போம் அப்படின்னு போது, சரி பெரியம்மா நீங்கள் தனியாக போக வேணாம், நானும் கூடவே வரேன் அப்படின்னு போது, இல்லை மாயா அவங்க என்ன தனியை தான் வர சொல்லியிருக்காங்க, நீயும் வந்தால் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு போது, இந்த பக்கம் மாயா பெரியம்மா நான் அவங்க கூட வர்றது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாது பெரியம்மா, எனக்கு என்னமோ ஏதும் சிக்கல் இருக்குமோன்னு பயமாக இருக்குது, அதனால நானும் உங்க கூட வரேன் அப்படின்னதும் உடனே ஜானகியும் சரின்னு சொல்லிட்டு ஜானகி மாயா ரெண்டு பேருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா புவனேஸ்வரியோட ஆட்கள் முன்கூட்டியே நேராக கோவிலுக்குள்ளே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மாயா வந்து ஜானகி கூட போகிற விஷயம் வந்து லிங்கத்துக்கு தெரிய வருது. விஷயத்த புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும், இங்கே பாருங்க அந்த மாயாவை ஜானகிட்டே இருந்து போக வைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி அந்த சீனோட கடையை வந்து முடிச்சிருங்க அப்படின்னு போது, உடனே லிங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு சின்ன கடை இருக்கு இல்லையா சீனோட, அந்த கடையை வந்து ஒரு தண்ணியை ஊற்றி அந்த இடத்துல ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சீனுவுக்கு தெரிஞ்சதும் பதறி அடிச்சுட்டு நேராக மாயாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்போது மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ஜானகி என்னாச்சு மாயா அப்படின்னு போதும், சீனோட கடையை எப்படி பண்ணிட்டாங்க பெரியம்மா அப்படின்னதும், ஐயோ என்னம்மா இது இப்படி தப்பாக நடக்குது, இங்கே பாரு இந்த மாதிரி நிலைமையில நீ சீனு கூட இருக்கிறது தான் உனக்கு ஆறுதலாக இருக்கும், அதனால இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு போதும், இல்லை பெரியம்மா உங்களை தனியாக விட்டுட்டு நான் எப்படி போகிறது, நான் உங்க கூடவே இருக்கேன் அப்படின்னதும் உடனே ஜானகி ஐயோ மாயா நான் பார்த்துக்கிறேன், எப்படியாச்சும் நான் பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், நீ கிளம்பு மாயா அப்படின்னதும் உடனே மாயாவும் சரி பெரியம்மா கவனம் அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா ஜானகி உள்ள வந்ததும் புவனேஸ்வரியோட ஆட்கள், டேய் அந்த ஜானகி வந்துட்டா, அதனால பிள்ளையார நகையெல்லாம் திருடிட்டு இங்கிருந்து நாம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னுட்டு உடனே ரவுடிங்க எல்லாரும் பிள்ளையார நகையை வந்து திருடிட்டு நம்ம ஜானகி மேல பழி போடுறதுக்காக தான் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அங்க பார்த்தோம்னா பிள்ளையார் சன்னிதானத்துக்குள்ள புகுந்து நகை ஒவ்வொன்றா வந்து திருட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி இங்க தானே வர சொன்னாங்க, யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து கார்ல வந்து இறங்குறாங்க. ரகுராம பார்த்த ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இவர் என்ன இங்க வராரு, இவர் எதுக்கு வராருன்னு தெரியலையே அப்படின்னுட்டு உடனே ஜானகி என்ன பண்றாங்கன்னா நேரா ஒரு தூணுக்கு மறைவால பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்ததும், டேய் வண்டி சத்தம்டா, யாரோ வித்தியாசமா வந்திருக்காங்க அப்படின்னு போது உடனே அதில் ஒரு ரவுடி போய் பார்க்குறான். பார்த்துட்டு ஐயோ அந்த ரகுராம் தான் வந்திருக்காருன்னு, இங்கே பாரு யார் வந்தால் நமக்கு என்ன, புருஷனும் பொஞ்சாதியும் சேர்ந்து நகையை திருடிட்டாங்கன்னு பழி போட்டுடலாம், அதனால நாம திருடிட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னுட்டு உடனே நகையெல்லாம் திருடிட்டு வெளியில வராங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் பார்த்துட்றாங்க. டேய் யாரா நீங்க, யார் அப்படின்னு போது ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு போகும்போது உடனே ரகுராம் ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. பார்த்தா நகையெல்லாம் கீழே விழுது. இதை பார்த்து ரகுராம் செம அதிர்ச்சி ஆறாங்க. டேய் என்னடா இது, சாமி நகை, சாமி நகையை திருடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அடி அடினா அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் வீட்டு கோவில் நகை, எங்கள் ஊர் கோவில் நகையை நீங்கள் திருட வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி அடி அடினா அடிச்சு கும்மிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ஜானகியும் ஐயோ நம்மளால இப்போ இவருக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜானகி ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. ஐயா அடிக்காதீங்க ஐயா, ஏதோ பணத்தாசையில் அப்படி பண்ணிட்டா அப்படின்னு போதும் உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரகுராம் வந்து நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டுறோம், அங்கே வந்து பதில சொல்லுங்க அப்படின்னு எல்லாரையுமே தூணில் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊர் மக்கள் எல்லாம் வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி, லிங்க, பசுபதி எல்லாம் வந்துடுறாங்க. என்னன்னது இப்படி சொதப்பிடிச்சி அப்படின்னு போதும், ஆமா ஆமா எதுவும் தெரியாமலே இருக்கலாம் அப்படின்னு பசுபதி வந்து நழுவுறாங்க. இந்த பக்கம் ஊர் மக்கள் எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க ஊர் நகையை நீங்க திருட வந்திருப்பீங்க, இவனுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் வந்து திட்டிட்டு இருக்காங்க. ஆமா நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டுங்க, இவனுங்களுக்கு என்ன தக்க தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்னுட்டு ரகுராம் வந்து முடிவெடுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சீனுவோட பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு மாயாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ஜானகியும் வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு நடந்த விஷயங்களை வந்து மாயா கிட்ட சொல்றாங்க. இது கேட்டு மாயா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பெரியம்மா அப்படின்னா கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு உள்குத்தி இருக்கு பெரியம்மா, யோசிச்சு பாருங்க, உங்களை அங்க வர சொல்லிட்டு சாமியோட நகையை திருடி இருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த திருட்டு பழிய உங்க மேல போடுறதுக்கு யாரோ ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு போதும் என்ன மாயா சொல்ற? ஆமா பெரியம்மா, நல்ல வேளை பெரியப்பா கடவுளா வந்து உங்களை காப்பாத்திட்டாரு, இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அந்த நகை திருட்டு பழி உங்க மேலதான் விழுந்திருக்கும் அப்படின்னு போது என்ன மாயா இப்படி இல்லாம பண்ணுவாங்க அப்படின்னா இது யார் மாயா பண்ணிருக்கணும் அப்படின்னு போது நம்ம வீட்டை தாண்டி வெளியில யாருக்கோ தெரிஞ்சிருக்கு பெரியம்மா, கண்டிப்பா நம்ம வீட்டுல இருந்து யாரோ விஷயத்த வெளியில சொல்லியிருக்காங்க, அதனால இவ்வளவு கேவலமான திட்டங்கள் எல்லாம் அந்த புவனேஸ்வரியால தான் போட முடியும், அவ மட்டும்தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு தெரிஞ்சுக்கு அவளை நான் ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்னு போதும் மாயா எனக்கு பயமா இருக்கு, இப்போ நாளைக்கு பஞ்சாயத்துல என்ன நடக்கும்னு நினைச்சாலே ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு போதும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு மாயா வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா பஞ்சாயத்து வந்து கூடுது. ரவுடிங்க எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா எவ்வளவு நகையும் எடுத்திருப்பீங்க, சொல்லுங்கடா, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு போதும் ஐயா இந்த நகைகளை நாங்களா எடுக்கலைங்க ஐயா, ஒருத்தங்க சொல்லித்தான் எடுத்தோம் அப்படின்னு போதும் எனது ஒருத்தவங்க சொல்லி எடுத்தீங்களா அப்படின்னு ரகுராம் சத்தம் போடுறாங்க. ஆமாங்க ஐயா, எங்களை விட்டுருங்க அப்படின்னு போது யாரா அந்த ஒருத்தங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதோ நிற்காங்களே ஜானகி, இவங்க சொல்லித்தான் நாங்கள் சாமி நகையே திருட வந்தோம் அப்படின்னு ரவுடிங்க ஜானகி மேலே பழி போட்டுடுறாங்க. இதை கேட்டு புவனேஸ்வரி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஏன்னா ஒரு வேளை மாட்டிக்கிட்டா நம்ம ஜானகி மேலே தான் பழி போட சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ரவுடிங்களும் ஜானகி மேலே பழி போட்டுடுறாங்க. இதை கேட்டு ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. டேய், எங்க வந்து யார் மேலடா பழி போடுற? எங்கள் அம்மா சுத்த தங்குண்டா, அவங்க வாரி வாரி அள்ளித்தான் கொடுப்பாங்களே தவிர இப்படி சாமி நகையெல்லாம் திருட சொல்லுவாங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் ஊர் அம்மா மேலேயே பழி போடுவா அப்படின்னு ஊர் மக்கள் அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து இல்லைங்க, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போதும். டேய், யார் சொல்லிடுறா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கடா சொல்லுங்க அப்படின்னு போதும். ஐயா, இதில் பொய் சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? இந்த அம்மா தான் எங்களை நகையை வந்து திருட சொன்னாங்க அப்படின்னு போதும். இன்னொரு பக்கம் ஒரு மக்கள், டேய் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் எப்படிடா நம்புறது அப்படின்னு போது, ஐயா இந்த அம்மா நைட்டு கோயிலுக்கு வந்தாங்க, எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு போது ஜானகி அவங்க சொல்கிறது உண்மையா, நீ நைட்டு கோயிலுக்கு வந்தியா அப்படின்னு போது, ஆமாங்க, ஆனால் நகையை நாளுக்கு சொல்லலை அப்படின்னும் போது, சரி ஜானகி, கோவிலில் யாருமே நடமாட்டம் இல்லாதப்போ நீ எதுக்காக கோவிலுக்கு போன அப்படின்னு போது ஜானகியால் எதுவுமே அந்த இடத்துல பேச முடியல. இல்லைங்க அது வந்து அப்படின்னு அந்த இடத்துல தயங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவும் ரொம்ப பயப்படுறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.